பேரண்டியே, இந்த குட்டி கருவாயும் நேத்து என்னத்தையோ செய்யறேன்னு எல்லாத்தையும் அடிப்பிடிக்க விட்டால இந்த பாத்திரமே துருப்பிடிச்சு ஒண்ணும் இல்லாம போச்சுல. இல்ல ஏதாவது பாத்திர கடையை பார்த்து ஒரு நல்ல குழம்பு சட்டியாட்டம் வாங்கிட்டு வா, அப்படின்னா தான் குழம்பு சூத்த முடியும் பார்த்துக்க. இல்லைன்னா வெறும் வயித்தோட எல்லாம் சுத்துங்க. ஏ கிளவியே, நான் என்னமோ வேலைக்கு போய் சம்பாதிக்கிற மாதிரியே போய் பாத்திரம் வாங்கிட்டு வான்னு சொல்றேன். நானே ஓசியில் ஏசியை போட்டுக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட வந்துக்கிட்டே நீ இந்த மாதிரிலாம் சொல்லாத கிளவியே. நான் எங்கிட்டு போறது பாத்திரத்துக்கு? இல்லை பாத்திரம் கிடைக்கல, என் வீட்டில் போய் தூக்கிட்டு வாங்கல, வேற வழியே இல்லை. குழம்பு வைக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது பார்த்துக்கோங்க. நீ இந்த குட்டி கருவாய்ந்தால ரவா புட்டிங்க ஏதோ செய்யறேன்னு சொல்லிவிட்டு அப்படி அடிப்பிடிக்க விட்டுருக்கிறியால. இந்த ரவை கூட வேகவே இல்லை, அப்படியே முடிச்சு முடிச்சா கிடக்குது. இது என்னத்தை செஞ்சு வச்சுச்சோ எனக்கும் தெரியல. அண்ணா விடுனா, நம்ம பாத்திரம் உலக்கிறதுக்கு யாராவது வெளியே எடுத்து போட்டு வச்சிருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட போய் எடுத்துட்டு வந்துருவோம்னா. வாண்ணா, கிளவிக்கிட்டு திட்டு வாங்காம வா போவோம். எப்பப்பா வீட்டில் எத்தனை வேலை வேணாலும் ஈஸியாக செஞ்சு போடுவேன். ஆனால் இந்த சாமான் கழுவுற வேலை மட்டும் எனக்கு ஓயவே மாட்டேங்குது. என்னத்தை கழுவி வச்சாலும் எப்படியாச்சும் குமிஞ்சு தொலைஞ்சிருது. என்ன அந்த கிழவி எப்படியாச்சும் உள்ள அனுப்பிச்சு விட்டு தானே பாத்திரம் எடுக்க முடியும். நம்ம போய் எடுத்தோம்னு வச்சுக்க, அப்புறம் எச்சிக்காரி மேலே துப்பி போடும் பார்த்துக்க. என்ன நான் வாந்தி எடுக்கிற மாதிரி ஆக்டிங் போடுறேன்னா அந்த நேரம் பார்த்து தண்ணி எடுக்க சொல்லி உள்ள அனுப்பிடுவான். ஏ குட்டி கருவாயா, நீ கூட இப்பெல்லாம் நல்ல ஐடியா போட்டு தர ஆரம்பிச்சிட்டியல, பரவாயில்ல, என் மூளையில கொஞ்சமாச்சும் உனக்கு வந்திருக்குதே. சரி வா, போய் அந்த கிளவிட்டு எப்படியாச்சும் பாத்திரத்தை ஆட்டையை போடுவான். இல்ல அறிவுகிட்ட கூமுட்ட பையில அவ்வளவு இடம் இருக்குது, இந்த பாத்திரக்கிட்ட தான் வந்து நீ வாந்தி எடுப்பியால, அங்கிட்டு தள்ளி போய் எடுத்து தொலைல. இலை குட்டிக்கிருவாயா? பாட்டியே, என் தம்பிக்கு 2 நாளா உடம்பு சரியில்ல, அதான் வாந்தி எடுத்து புட்டேன். நீ எதுவும் நினைக்காத, உள்ள போய் ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு வா பாட்டி, அவன் வாயை கொப்பளிச்சுட்டு வரட்டும். இது வாந்தி எடுக்குது, அங்கிட்டு ஓடக்கிட்டெல்லாம் இருக்குல்லடா, அங்கிட்டு போய் எடுக்க வேண்டியதானே. கரெக்டா என் வீட்டு முன்னாடி தான் வந்து எடுப்பீங்களால? அவன் அறியாத புள்ள ஏதோ ஒன்று செஞ்சு புட்டியான், நீ போய் எதுவும் நினைக்காம போய் தண்ணி எடுத்துட்டு வா பாட்டி. அவன் எப்படியே செத்து கித்து போயிட போறியான். அவன் போயிட்டானா எனக்கு யாரும் இல்லை, போய் எடுத்துட்டு வா சீக்கிரம். என் குடுமையா இருக்கிறதுக்குனே இதெல்லாம் எங்கிட்டு தான் வந்து தொலைக்குமோ தெரியல. பொருளை எடுத்துட்டு வரேன், என்னை போட்டு உயிர் எடுக்காதீங்க, கொஞ்ச நேரம் நில்லுங்க. அண்ணா சீக்கிரம் அந்த பாத்திரத்தை எடுத்து எங்கேயாச்சும் ஒளிச்சு வையே. அடே குட்டி கருவாயா, தூக்கி வைத்துக்கிற எங்களை தூக்கி வைக்க கையில எடுத்துன்னு வச்சுக்க, அந்த கிளவி கண்ணார பார்த்து போடுவா. நீ என்ன பண்றது தெரியலையே, இப்ப நீ அது ஏதாவது இருந்தா எடுத்து வைல. அண்ணா உன் சட்டை எடுக்கலன்னா சட்டைக்குள்ள துணிச்சு வைனா, துணிச்சு வச்சுட்டேன்னா தெரியாதன்னா சீக்கிரம் எடுத்து துணிச்சு வை. அந்த கிழவி பார்த்துருச்சுன்னா அப்புறம் எடுக்கவே முடியாது. இந்தல தண்ணி, ஐயே என்னல இது கருவாய் பயலே, என்ன வயிறு இது வேற எதுமால இப்படி முட்டிக்கிட்டு நின்னுக்கிட்டு கிடக்குது. ஐயே இந்த கூமாச்சி கணக்காவில் இருக்கு வயிறு. இல்லை என்னாச்சுல உனக்கு, எதுவும் இழு முழுங்கி தொலைஞ்சிட்டியா? ஐயோ பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் இப்போ வாந்தி எடுத்தேன்ல, அதனாலதான் வயிறு இப்படி ஆயிக்கிச்சு, உப்பிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். எனத்தையோ தின்னுப்புட்டேன், அதான் வயிறு உப்பிக்கிச்சு பாட்டி, நீ ஒன்றும் நினைக்காத. இப்பதான் வாந்தி எடுத்தேன்ல, அதனாலதான் இப்படி ஆயிக்கிச்சு. சரி சரி, நாங்கள் கிளம்பட்டுமா? அட லூச்சு பையிலே, உன் தம்பி தானே வாந்தி எடுத்தா, நீயால வாந்தி எடுத்த, எப்படில உன் வயிறு இப்படி புடச்சிக்கிட்டு நிக்குது? இது அணுகுண்டு கிணுகுண்டு முழுங்கி தொலைஞ்சிட்டியா என்னன்னு தெரியல. கருவாயா எங்க தள்ளு, நான் பாக்குறேன். ஏ கிளவியா, என்ன செய்ய போற? எதுக்கு இப்ப பக்கத்துல வர்ற?
இல்லை அமுக்கி பாக்குறீல்ல, அது எப்படி இருக்குன்னு எனக்கு ஆசையா இருக்கு தொட்டு பார்க்கணும்னு. ஏய், இதை அமுக்கி பார்க்கறதுக்கு என்ன பலூனா? நானே வயிறு வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கேன், வயிறு புடச்சு போய் என்னைய வச்சு வேடிக்கை காட்டிக்கிட்டு இருக்கிறியா? பேச்சாட்டு போக்காதே, நான் வீட்டுக்கு போறேன். வாந்தி எடுத்தது யாருன்னு கூட உனக்கு தெரியல பாத்துக்க. நான் தான் வாந்தி எடுத்தேன், நீ என் தம்பி எடுத்தான்னு சொல்லிட்டு இருக்கிற. பைத்தியம் முடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். என்ன சீக்கிரம் வந்து தொலைல, அந்த கிளவி மண்டையை குழப்பிக்கிட்டு கிடக்கட்டும் வாழை. அடி என்னடி இது? அவன் தானே வாந்தி எடுத்தா, இவன் வயிறு எப்படி இப்படி உப்பி கிடக்குது? அட மனுஷன் வயிறு மாதிரியே கிடையாது இது. இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு கூமாச்சி வயிறை நான் பார்த்ததே கிடையாது. எப்பா என்ன இருக்குது? என் சட்டு பாத்திரத்தை விளக்குவான். என் பேரண்டி என்னல இது, உன் வயிறு இப்படி புடச்சு கிடக்குது? ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? என் பேரண்டிக்கு ஏதோ நோய் வந்துருச்சு போலயே. என் பேரண்டியோட வயிறு இனிமேல் யாரு பாப்பா? அட கடவுளே, நான் என்ன பண்ண போறேன்? இப்போ செலவு வச்சு தொலைஞ்சு புட்டானே, நான் என்ன பண்ண போறேன்? காசு இல்லாத நேரத்துல உன்னை எங்கிட்ட நான் கொண்டு போய் அடக்கம் பண்றது? ஏ கிளவியா, நான் செத்துருவேன் முடிவே பண்ணிட்டியா? இது பாத்திரம் கிளவியே, நீ வேற. கிளவிய அங்க ஒரு கிளவி பாத்திரத்தை எடுத்து போட்டு விளக்கிட்டு இருந்துச்சு. நானும் குட்டி கருவாயின்னு வாந்தி எடுக்கிற மாதிரி ஆக்டிங்க போட்டு இந்த பாத்திரத்தை தூக்கிட்டு வந்துட்டோம்ல. எப்படியே கொஞ்ச நேரத்துல நான் செத்து பேர முடிவே பண்ணிட்ட போலயே. சரி சரி, ஏதாவது குழம்பு வச்சு தொலைப்போ. பேராண்டியே, நான் கூட பயந்தே போயிட்டுல உனக்கு ஏதோ நோய் வந்துருச்சோன்னு. நோய் வந்து நீ செத்து போயிட்டேன்னா நாங்கள் என்ன பண்ணுறது சாப்பிட்றதுக்கு? நீ இருந்தால் வந்து என்ன ரெண்டு நாள் திருடி கொடுப்ப. நீ இல்லைன்னா நான் என்னெல்லாம் பண்ண முடியும்? அதுக்காகத்தால பயந்தேன், வேற எதுக்காகவும் பயப்படல. நீ போயிட்டேன்னா எங்களுக்கு எப்படி சோறு கிடைக்குன்ற மட்டும் தான் எனக்கு பயம், வேற எதுக்குமே கிடையாது பார்த்துக்க. சரி நான் போய் உள்ள குழம்பாக்குறேன். சரி சரி, ரொம்ப வாய் பேசாத, நான் வெளியே போயிட்டு வரேன். என்ன தடியனே, என்னனே இட்லி கடையை போட்ட போல? ஆகா, இட்லி வடையெல்லாம் சூடா இருக்கும் போலயே, மணக்குதுனே மணக்குது. தடியனே, இட்லி கடையெல்லாம் எப்படி நல்லா ஓட்டம் ஓடுது போலயே. அட போடா பொறிக்கு போயில, நீ வேற ஏன்டா இந்த இட்லி கடையில இட்லி சுட்டு நான் மட்டும் தான் காலையிலேருந்து இப்போ வரைக்கும் உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கேன். வேற ஒருத்த பையன் கூட என்கிட்ட வந்து வாங்க மாட்டேங்கிறானுங்கடா. கேட்டா உங்ககிட்ட வாங்கி திங்க அருவருப்பா இருக்குங்கிறானுங்க. என் தடியனே என்ன தங்கமாச்சே, அவர் எவ்வளவு சுத்தமா செய்வா, அவங்ககிட்ட வாங்கி சாப்பிட்றதுக்கு அருவருப்பா இருக்கக்கும். அவங்க கிடக்குறாங்க ஊழ முக்காரங்க. தடியனே என்னை வேணா வேலைக்கு சேர்த்துக்கினே, நான் எல்லா பொருளையும் வித்து காட்டுறேன் பாத்துக்க. என் கடை நல்லாவே ஓட வேணாம், எப்படியோ இருந்துட்டு போகுது. உன்னைய மட்டும் உள்ள அனுப்பவே மாட்டேன் பாத்துக்க. நீ உள்ள வந்தா என்ன வேணா வேலையெல்லாம் பார்ப்பேன்னு எனக்கு தெரியும். நீ வெளியவே இரு ராசா, என் கடை நல்லா ஓடலனாலும் பரவாயில்ல, நான் இப்படியே போயிட்டு போறேன். என்னங்க, நான் கோதாவரி வந்திருக்கிறேன். என்னங்க என்னை பத்தி யோசிக்கிறதே இல்லை போல. நான் லெட்டர் கொடுத்துட்டு வந்து இன்ன வரைக்கும் அதுக்கு பதில் லெட்டர் கூட நீ அனுப்பலையே. அது வந்துமா, நான் நல்லா இருக்கிறேன் கோதாவரி. வா, ஒரு இட்லி ரெண்டு வடை சாப்பிட்றியா? பேபி, நான் இட்லி வடை சாப்பிடவா வந்தா பேபி? உன்னை பார்க்க தான் பேபி வந்தேன். என்ன பேபி நீ, நான் லெட்டர் கொடுத்து எந்த பதில் லெட்டருமே நீ அனுப்பவே இல்லையே. நான் உனக்காக ரொம்ப நேரம் காத்தே இருந்தேன். என்னது பேதியா? ஏக்கா பேதி வந்துச்சுன்னா டாக்டரை போய் பார்க்க வேண்டியதானே? இந்த ஆளை பார்த்து என்ன பண்ண போற? பேதி வந்ததெல்லாம் சாப்பாடு கடையில வந்து சொல்லிக்கிட்டு இருக்காதக்கா, போக்கா. கருவாயா, கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருடா. திருப்பி என் வாழ்க்கையில வேணா இழுத்து போடாத. அவளே லெட்டரை வந்து கேட்டுக்கிட்டு இருக்கா, என்ன பண்றதுன்னு தெரியல. சொல்லு பேபி, என்ன ஆச்சு லெட்ரு? அதை படிச்சியா இல்லையா? நான் என் மனசை உருக்கி உருக்கி எழுதி வச்சிருந்தேன் அதுல. நீ கொஞ்சம் கூட அதை நினைச்சு கூட பார்க்கல பாத்தியா நீ? அதுவாமா, அந்த லெட்ரு நான் படிச்சேன். அது வந்து எதுனே அன்னைக்கு கோதாவரி அக்கா கொடுத்துச்சுன்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்தியே, பச்சைக்கு எண்ணெயை வலிச்சு போட்டோமே, அந்த லெட்டரை அந்த அக்கா சொல்லிக்கிட்டு இருக்குதே.
டேய் கருவாயோ, வாயை மூடி தொலைடா, அவ கோச்சிக்கிட்டு திரும்பி போயிட போறா.
இல்லை ஊத்துவா பையிலே, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டே. என் மனசு உருக்கி உருக்கி என்ன எவ்வளவு அழகா எழுதி வச்சிருந்தே தெரியுமா? அந்த பஜ்ஜிக்கு எண்ணெயை வலிச்சு தூக்கி போடுறியாடா. என்னைய மாதிரி பொண்ணு அந்த உலகத்துல யாரு கிடைக்கும்? உனக்கு கிடைச்சும் நீ கொடுத்து வைக்கல பாத்துக்க. நான் கிளம்புறேன். முத என்னைக்கு அந்த லெட்டர்ல இருக்கிறத நீ படிச்சு என்கிட்ட சொல்றியோ அன்னைக்கு தான் உனக்கு எனக்கு கல்யாணம். அது வரைக்கும் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், உன்னை கல்யாணம் பண்ண விட மாட்டேன்.
பாத்தியாடா, நான் அந்த லெட்டர்ல இருக்க மட்டும் நீ படிச்சிருந்தேனே இந்நேரம் எனக்கு என் கோதாவரிக்கும் கல்யாணமே ஆயிருந்திருக்கும். எல்லாம் ஒன்னாலதான். சரிடா கருவாயா, இந்த இட்லியும் வடையும் கொண்டு போய் நீ வேணா வித்துட்டு வா. கடைக்குள்ளெல்லாம் நீ விற்க கூடாது, வெளியே போய் தான் வித்துட்டு வரணும். அப்பதான் உழப்புனா என்னன்னு உனக்கு தெரியும். இந்த கூட நிறைய வடை இட்லி நெப்பி தரேன், நீ போய் ஒரு வடை 5 ரூபா ஒரு இட்லி 5 ரூபான்னு வித்துட்டு வர்ற, சரியா? போ.
தடியனே, இவ்வளவுதான விஷயம், நான் போய் வித்துட்டு வந்து காட்டுறேன். உனக்கு நீ எவ்வளவு சம்பாரிச்சு வந்து கொடுக்குறேன் பாரு. அதுக்கப்புறம் நீ என்னை கடைக்குள்ள விட்டா போதும்.
இந்த கருவாப்பை எப்படி வித்துட்டு வர மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பாப்போம், நம்ம கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காருவோம்.
எக்கோ இட்லிக்கோ, எக்கோ இட்லிக்கோ, என்ன இட்லினோ, என்ன இட்லினோ, இட்லி இட்லியாய், இட்லி இட்லியாய், ஓடியா ஓடியா இட்லியாய். ஏ கருங்காக்கா, உனக்கு வெக்கமா இல்ல? இப்படி வடையை திருடிட்டு போய் திங்கிறியே, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டக்காக்கா. உழைச்சு தின்னுடி, இப்படி ஓசியில வந்து திங்கிற. நீ கருவாப்பையிலே, நீ மொத உழைச்சு திங்கிறியாடா பேமாளி. ஓவரா பேசுனா எச்சி துப்பி விட்டு போயிருவேன் போடா. ஏ காக்கா, இப்ப பாரு, இப்ப விட்டு எறிகிறேன் பாரு உனக்கு.
ஐயோ, என் தலையில எவனோ கல்லை விட்டு எரிஞ்சு புட்டானே. அட கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? அட பாவி, நீ தானே என்னை கொலை பண்ண பார்த்தது. என் தலையில எவ்வளவு பெரிய கல்லடா விட்டு எரிஞ்ச, இப்படி ரத்தம் வருதே, நான் என்ன பண்ணுவேன்? அப்படி கல்லை விட்டு எரிஞ்சு என் மேல என்னடா வன்மம் உனக்கு? நீ இந்த உலகத்துல இனிமேல் வாழ தகுதியே இல்லாதவன். உன்னை இப்பவே இந்த இடத்துல கொண்டு போட்டு புளி அடிச்சு போச்சுன்னு சொல்லிட்டு போறேன்டா.
என்ன என்ன, நான் ஒன்னே அடிக்க வேலைனே, அந்த காக்காவை தானே அடிச்சேன். அது கல்லெல்லாம் எடுத்து அடிக்கலனே, வெறும் இட்லியை வச்சு தானே அடிச்சேன். அந்த இட்லி பட்டு உனக்கு இப்படி ரத்தம் வரும்னு எனக்கு தெரியாதே.
என்னது இட்லியை வச்சு அடிச்சியா? ஏண்டா இட்லியை வச்சு அடிச்சாடா இப்படி ரத்தம் வருது? அப்படி அடி நீ பாறாங்கல் மாதிரி இட்லி போட்டு எடுத்து வந்திருக்கிற. அட பாவி சண்டாளா, அப்ப இந்த இட்லியை சாப்பிட்ற உடம்பு என்னடா ஆகுறது?
என்ன இது நான் போடலனே, தடியன் இந்த இட்லியை போட்டு வித்துட்டு வர சொன்னாரு. எதா இருந்தாலும் அவரை போய் கேட்டுக்க. இந்த பாறாங்கல் இட்லியை நான் போடல பாத்துக்க. எப்பா என்ன அடிபட்டிருக்குது, ஒரு இட்லியில அடிபட்டு இப்ப தாயா நான் பாக்குறேன். சரிண்ணே, நான் போய் இட்லியை விற்கிறேன், நான் போயிட்டு வா நீ. அடடா, இந்த இட்லி எப்படா விற்கலான்றதே. இங்க தேவதை மாதிரி ஒரு ஆள் படுத்து கிடக்குறானே, இவனை வச்சு இந்த இட்லியை வித்துற வேண்டியதே. என்ன மன்னிச்சிருனே, உன் வாயை காட்டினே இட்லி சொறி விட்டுக்கிறேன். ஒரு போட்டாவை போட்டு வைப்பான். அட கடவுளே, என் பாதி இட்லியை தின்னு புட்டு இப்படி படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறானே, வெக்கம் கட்டவே. வேணும்னா காசை கொடுத்து திங்கி தொலைய வேண்டியதானே, என்ன பண்ணுவேன்? யாப்பா, எதுக்கு இந்த அழுகு அழுதுகிட்டு இருக்கிற? என்னாச்சுப்பா? எதுக்கு இட்லி கூட எப்படி வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிற? சொன்னா தானப்பா தெரியும். பாட்டியே, அங்க ஒருத்தன் மரத்தடியில படுத்துருக்கிறேன் பாத்தியா? என் இட்லி கூட இங்கே வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காரலான்னு வந்தேன்.
அதுக்குள்ள அந்த படுபாவி பையன் என் பாதி இட்லியை தின்னுப்புட்டு பாதி வடையை தின்னுப்புட்டு மிதக்கத்துல தூங்குறியான். மலைப்பாம்பு மாதிரி நெளிச்சுக்கிட்டு கிடக்குறியான். அங்க பார் பாட்டி, வாயில இட்லியை கவ்வுன மேனிக்கு தூங்குறியான். அடே வெக்கம் கட்டவனே, எந்திரிடா மொத. எந்திரிக்கிறியா இல்லையா? இப்படி வாயில இட்லியை கவ்விக்கிட்டு எப்படி தூங்குற? அந்த சின்ன பையன் உழைக்கிற பையன்ட்ட உன் வேலையை காட்டுறியே.
என்னம்மா நான் மட்டும் தூங்குறவனை எழுப்பிக்கிட்டு கிடக்குறீங்க? ஆமா, அந்த கருவா கொட்டை பையார் இங்கே நின்னு நை நைன்னு அழுதுகிட்டு கிடக்குறியா? இல்லை அங்கிட்டு போய் அழுகுடா, நானும் தூங்கிட்டு இருக்கிறேன், நை நைன்னு அழுதுகிட்டு கிடக்குறேன். போறியா என்ன சொல்றப்ப?
அட தின்னி மாட்டு பயலே, உனக்கு வெக்கமா இல்லையாடா? அந்த பையனே கூடையில இட்லியை கொண்டு வந்து வித்துக்கிட்டு இருக்கிறான், அதுலயும் பாதி இட்லியை தின்னுப்புட்டு பாம்பு மாதிரி படுத்து கிடக்க. பாவம் அந்த பையனே இந்த சின்ன வயசுல இட்லியை வித்து கஷ்டப்பட்டுட்டு கிடக்குறியான். அதுல வாயில இட்லியை கவ்வுன மேனிக்கு வேணா தூங்கிட்டே போஸ் கொடுக்குறியாடா நீ? ஒழுங்கா அந்த பையனுக்கு இட்லிக்கான காசு கொடுத்துரு, இல்லைன்னு வச்சுக்க உனக்கு மறுவாதை கெட்டு போயிடும்.
என்னது நான் சாப்பிட்டேனா? ஏமா எனக்கு என்ன வேற வேலை இல்லையா? எனக்கு அதுதான் வேலையாக்கும். நானும் சாப்பிட கிடையாதுப்பா. நான் எங்க இட்லியை வாயில கவுன மேனிக்கு வச்சிருக்கிறேன்? என்ன எவ்வளோ தான் உங்களுக்கு எப்படி தெரியுது?
பாட்டியே வேணா ஆதாரம் வச்சிருக்கிறேன். போன்ல அந்த ஆள் இட்லியை கவுன மேனிக்கு போட்டோ எடுத்து வச்சிருக்கிறேன் பாத்துக்க. அந்த போட்டோ வேணா காட்டட்டுமான்னு கேளுங்க பாட்டியே. இல்ல அதை இவங்கிட்ட காட்டுறதை விட ஊர் தலைவர்கிட்ட போய் காட்டுறதா நல்லது. அப்பதான் எனக்கு ஒரு நல்ல வழி சொல்லுவாரு.
ஊர் தலைவர்கிட்ட போய் சொல்லாத, என் மானத்தையே வாங்கிவிடாத அந்த போட்டோவை கட்டு. உனக்கு இட்லிக்கு தானே காசு வேணும், கொடுத்து தொலைக்கிறேன். இட்லி எவ்வளோ வடை எவ்வளோன்னு சொல்லி தொலை.
ஒரு இட்லி 10 ரூபா, ஒரு வடை 10 ரூபா. நீ மொத்தமே 15 20க்கு மேல சாப்பிட்டுருக்க. மொத்தத்துக்கான காசு எனக்கு கொடு.
ஒரு பாவி, ஒரு இட்லி 10 ரூபா, ஒரு வடை 10 ரூபாவா? என்ன ரேட்டுக்கு விற்கிறான்? இந்தடா புளிச்சு தரடா போடா.
இல்லை பெருந்தினிக்காரா, நீ எல்லாத்தையும் தின்னுப்புட்டு அந்த பயலை மரியாதை இல்லாமல் பேசுனேன் அவன் வாயை தெச்சு வச்சு புடுவேல. ஒழுங்கா மரியாதையை கொடுக்க பழகிக்க. ரொம்ப நன்றி பாட்டி, நீ 100 ஆயுசுக்கு மேலே நல்லா இருக்கணும். நான் போயிட்டு வரேன். என்ன எப்பப்பா எனக்கு மேலே என்னால் வேலை பார்க்க முடியாது. உழைப்பா உழைக்கிறாங்க. இதை உழைக்கிறவங்களும் எப்படித்தான் வேலை செய்கிறாங்களோ எனக்கும் தெரில. நம்மளால முடியாது. இந்த இட்லி எல்லாத்தையும் தின்னுபிட்டு இங்கேயே படுத்து தூங்குவோம். அட மணியை பிடிச்சி கிளம்புவோம். அந்த தடியன்ட்டு என்ன சொல்ல போறேன்னு தெரியலையே.
உழபாலே இல்லாத நாடுதான் எங்கே வாயா அடி வாயா, முளைப்பாலே இல்லாத நாடுதான் எங்கேயோ நானே அடி நானே.
அடடே கல்லாப்பட்டி இங்கிட்டு இருக்கா. இதுதான் சந்தர்ப்பம். இப்ப சட்டு கல்லாப்பட்டியில இருக்கிற காசை இவன் கையிலே கொடுத்துட்டு வந்துருவோம்.
என் சக்கரைக்கட்டி என் சக்கரைக்கட்டி எங்கடி போகணும்? ஏ கருவாயா, என்னடா கூடையெல்லாம் காணா? பரவாயில்ல, இட்லி வடையில வித்துட்ட போலயே. பரவாயில்ல கருவாயா, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன், நீ வீரங்கிறத காட்டி புட்டியடா. கருவாய் கெட்டிக்காரன் ஆயிட்டான் போலயே. சரி சரி, மொத்த லாபம் எவ்வளவு வந்துருச்சுன்னு அதை குடு.
என்ன என் கையில மொத்தம் 50 இட்லி 50 வடை கொடுத்த பாத்துக்க. ஒரு இட்லி 5 ரூபா, ஒரு வடை 5 ரூபா தானே சொல்லி வித்தா மொத்தம் 250 250 500 ரூபா ஆச்சு. இந்த அப்படி வச்சுக்க, என் வேலைக்கான சம்பளத்தை கூட நானும் கிளம்புறேன். இந்த கருவாயிட்டே வச்சுக்காத இனிமேல். இனிமேல் நான் கடையில வேலை பார்க்கறேன் சரியா? நான் போயிட்டு வரவா?
கருவாயா, நீ எப்படியோ புத்திசாலித்தனமா வித்துட்டு புட்டி வந்துட்டியடா. நான் கூட அந்த புத்திசாலித்தனமா இருக்க மாட்டேன் பாத்துக்க. 500 ரூபா லாபமா தந்துருச்சு என் கருவா குட்டி. இந்த கருவாயா, இன்னைக்கான சம்பளம் உனக்கு 200 ரூபா. கிளம்பு என்ன.
அடடா, இப்படியே இவனை வச்சு 200 ரூபா கொடுத்து வீதி வீதியா விற்க சொன்னோம்னா நல்லா இட்லி வித்து போயிரும் போலயே. பரவாயில்ல, 200 ரூபா வாங்கிட்டு கம்முன்னு போயிட்டான். எவ்வளோ இருக்குன்னு எண்ணுவோம் மொத்தம். அட, என்ன 300 ரூபா தான் இருக்குது. மொத்தம் 1000 ரூபால போட்டு வச்சிருந்தேன். இவனுக்கு 200 ரூபா கொடுத்தா மிச்சம் 800 ரூபால இருக்கணும். அப்போ 500 ரூபா எங்க போச்சுன்னு தெரியல. ஒரு பாவி சண்டாலா, அந்த 500 ரூபா எடுத்து தான் என் கையில கொடுத்துட்டு போனியா? ஐயோ, நான் விடவே மாட்டேன். 500 ரூபா எடுத்து என்கிட்டயே கொடுத்துட்டு போறியாடா சண்டால போயிடு. இந்த வரேன்டா.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation story சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.